ஒன்று கொரிந்தியர் ஐந்து இரண்டு, இப்படிப்பட்ட காரியம் செய்தவனை நீங்கள் உங்களை விட்டு நீக்காமலும் துக்கப்படாமலும் இருமாப்பு அடைந்திருக்கிறீர்களே. அவன் வந்து கொரிந்து சபை மக்களுக்கு எழுதும்போது எழுதுறான், நீங்க துக்கப்படாம இருக்கீங்களே, ஒரு பெரிய தப்பை துணிகரமா பகிரங்கமா செஞ்சிட்டு இருக்கிறவனை இன்னும் சபையை விட்டு நீக்காம இருக்கீங்களே என்று அவன் துக்கப்படுகிறதை கண்டிக்கிறதை அங்கே நம்ம பார்க்கிறோம். ஆனால் ஆரம்பத்தில் எழுதும்போது அவன் அப்படி எழுதலை. ஆரம்பத்தில் ஒன்றாம் அதிகாரத்தில் ஒன்று கொரிந்தியரில் ஆறாம் வசனத்தில் நான் வந்து உங்களை குறித்து எப்பொழுதும் என் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். வாழ்த்தி எழுதுறான். கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக அப்படியெல்லாம் சொல்லிட்டு அவன் வந்து என்ன சொல்கிறான், நீங்கள் வந்து சரி, ஒருத்தன் துணிகரமாக பகிரங்கமாக தொடர்ந்து பாவத்தில் வாழ்கிறான், அவனை நீங்கள் ஏன் நீக்கலை, ஏன் துக்கப்படலை? நீக்குவதில் கூட சில பிரச்சனைகள் இருக்கலாம், அது தடாபுடால்னு செஞ்சிட முடியாது. கொஞ்சம் பொறுமையாக கொஞ்சம் திருந்துறதுக்கு நேரம் கொடுத்து எல்லாரையும் கலந்து ஆலோசித்து, ஏன்னா ஒருத்தரை சபையை விட்டு நீக்கணுன்றது அது ஒரு பெரிய விஷயம். ஆனால் துக்கப்படலை, அவங்க கொஞ்சம் கூட துக்கப்படலை. நம்ம சபையில் ஒருத்தன் இப்படி துணிகரமாக பகிரங்கமாக தொடர்ந்து பாவத்தில் வாழ்கிறானே அப்படின்ற ஒரு துக்கம் அவங்களுக்கு இல்லை. அதை தான் பவுல் கண்டிக்கிறான், நீங்கள் துக்கப்படாமல் இருக்கீங்களே அப்படின்னு கண்டிக்கிறான். துக்கப்பட்டாதானே அப்புறம் நீக்கணுன்ற அடுத்த ஒரு உந்துதல் ஏற்படும். இவங்க தான் துக்கமே படலையே, இவ்வளோ கோபப்பட்டார்களோ தெரியல. ஒருத்தர் தப்பு பண்ண பார்க்கும்போது நமக்கு கோபம் வரும், எரிச்சல் வரும். ஆனால் அதெல்லாம் வருதோ இல்லையோ அது இன்னொரு பக்கம். துக்கம் முதல்ல வரணும். இப்படி ஆண்டவருடைய பிள்ளை இப்படி தாவீது சொல்றான், வேதத்தை காத்து நடாவாதவர்களை பார்த்தபோது என்னுடைய கண்களிலிருந்து கண்ணீர் தாரை தாரையாய் வந்ததுன்னு நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதத்துல தாவீது சொல்றான். ஒரு பழைய ஏற்பாட்டுக்காரனுக்கு வசனத்துக்கு கீழ்ப்படியாம இருக்காங்களே ஆண்டவருடைய பிள்ளைங்கன்னு பார்த்து கண்ணீர் விட்டு அழுது இருக்கிறான் ஒரு பழைய ஏற்பாட்டுக்காரன் தாவீது. ஆனா புதிய ஏற்பாட்டு விசுவாசிகள் கொரிந்து பவுலாலே உருவாக்கப்பட்ட, பவுலாலே பெற்றெடுக்கப்பட்ட கொரிந்து சபை விசுவாசிகள் ஒருத்தன் துணிகரமா பகிரங்கமா பா பாவத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறான், அதை பத்தி கொஞ்சம் கூட அவன் துக்கப்படலை. இப்போ வந்து கர்த்தருக்குள் சந்தோஷமா இருங்கள் தானே எழுதியிருக்கிறான் பவுலு, இப்போ நீங்க துக்கப்படலையேன்னு கண்டிக்கிறானே என்கிற எண்ணம் கேள்வி எழும்பலாம். ஆனா இப்படிப்பட்ட நிலைமைகளை பார்க்கும்போது நிச்சயமாக ஒரு துக்கம் ஏற்பட வேண்டியது அவசியம். ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வசனங்கள்ல பவுல் சொல்றான், எப்படி அவன் துக்கப்படுகிறான் என்று அவன் சொல்றான். பிரயாசத்திலும் வருத்தத்திலும், இருபத்தெட்டாம் வசனம், இவையெல்லாம் முத இவை முதலானவைகளை அல்லாமல் எல்லா சபைகளை குறித்தும் உண்டாயிருக்கிற கவலை என்னை நாள்தோறும் நெருக்குகிறது. எல்லா சபைகளை குறித்தும் உண்டாயிருக்கிற கவலை நாள்தோறும் என்னை நெருக்குகிறது. இப்போ சபையை பற்றி ஒரு கவலை, எல்லா சபைகளை பற்றி அவனுக்கு ஒரு கவலை இருந்துச்சு. அது என்னைக்கோ ஒரு நாள் இல்லை, தினந்தோறும் ஒரு கவலை. அந்த கவலை அவனை நெருக்கிச்சு. சபைகளில் இப்படி குறை இருக்கே, சபைகளில் இப்படி ஒரு போராட்டம் இருக்கே என்று சபைகளை குறித்து அவனுக்கு ஒரு துக்கம். அந்த துக்கம் நாள்தோறும் வந்துச்சு. அதை அவனை நெருக்குகிற அளவுக்கு, அந்த அளவுக்கு அந்த துக்கம் இருந்துச்சு. அடுத்த வசனத்துல எழுதுறான், ஒன்னு கொரிந்தியர் பதினொன்னுல இருபத்தி ஒன்பதுல, ஒருவன் பலவீனனானால் நானும் பலவீனன் ஆகிறதில்லையோ, ஒருவன் இடறினால் என் மனம் எரியாதிருக்குமோ. ஒருத்தன் ஆவிக்குரிய வாழ்க்கையில ஊழியத்துல இடறிட்டா என் மனம் எரியாது இருக்குமோ, என் மனம் மனம் அப்படியே எரி, வயிறு பத்திக்கிட்டு எரியும். யாராவது ஆவிக்குரிய வாழ்க்கையில இடறிட்டா, ஊழியத்துல இடறிட்டா எனக்கு அப்படியே வயிறு பத்திக்கிட்டு எரியும், என் மனம் எரியாது இருக்குமோன்னு அதான் அர்த்தம். ஒரு பக்கம் எரிச்சல், ஒரு பக்கம் கவலை, உலக காரியங்களை குறித்து அல்ல. ஏன்னா அவன் இதே கொரிந்து நிருபத்துல எழுதுறான், லௌகீக துக்கம் தேவனுக்கேற்ற துக்கம். தேவனுக்கேற்ற துக்கம் ஆவிக்குரிய காரியங்களுக்காக துக்கப்படுறது. லௌகீக துக்கம் உலக காரியங்களுக்காக துக்கப்படுறது. வேலை இல்லையே, கல்யாணம் ஆகலையே, குழந்தை இல்லையே, கடன் பிரச்சனை இருக்கே, வியாதி இருக்கே, இப்படி கவலைப்படுறது லௌகீக துக்கம். ரட்சிக்கப்படலையே, மனம் திரும்பலையே, இன்னும் மறுரூபமாகலையே, வசனம் தெரியலையே, ஜபம் போதிய அளவு இல்லையே என்று, ஐக்கியம் சரியில்லையே, இப்படி கவலைப்படுவது தேவனுக்கு ஏற்ற துக்கம். காட்லி சாரோ. காட்லி சாரோவை தெய்வீக துக்கம் என்று மொழிபெயர்க்கலாம். தேவனுக்கு ஏற்ற துக்கம்னு தமிழ்ல மொழிபெயர்த்திருக்காங்க. காட்லி தெய்வீக துக்கம், இது லௌகீக துக்கம், உலக ரீதியான துக்கம், மற்ற உலக காரியங்களுக்காக கவலைப்படுவது. கொஞ்சம் கூட அவங்களுக்கு துக்கப்படலை. அதனாலதான் அவனை சபையை விட்டு நீக்குவதை குறித்து அவன் அவங்க அதை பற்றி யோசிக்கவே இல்லை. ஒருவேளை அவன் பெரிய ஆளாக இருந்திருக்கலாம், பணக்காரனாக இருந்திருக்கலாம், பெரிய செல்வாக்கு உள்ளவனாக இருந்திருக்கலாம். அவனை நீக்குவது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லைன்னு நினச்சிருக்கலாம். சரி, அது பரவாயில்ல, நீக்க முடியாமல் இருக்கிறத கூட ஒரு பக்கத்தில் தள்ளி விட்டுறலாம். ஆனால் துக்கம் கொஞ்சம் கூட அவங்க துக்கப்படலை. யாதொரு வரத்திலும் குறைவில்லாதவர்கள், உபதேசத்திலும் அறிவிலும் எல்லாவற்றிலும் சம்பூர்ணமாக இருந்தவர்கள். ஆனால் இப்படிப்பட்டவனை பகிரங்கமாக பாவத்தில் வாழ்கிறவனை குறித்து கொஞ்சம் கூட அவங்களுக்கு கவலை இல்லை. அதனால் கொஞ்சம் துக்கம் இருக்கணும். இப்போ வந்து ஆடணும் பாடணும் பரிசுத்த சிரிப்பு அதெல்லாம் வந்துடுச்சு. அதில் ஒரு கூட்ட ஜனங்கள் அது பின்னால் போகிறாங்க. சிரிங்க, ஆடுங்க, பாடுங்க. ஆனால் இதுவும் வேணும். இந்த தெய்வீக துக்கமும் ஒரு நேரம் வே வேணும். இந்த ஜனங்க, இந்த உலகம் எங்கே போயிட்டுருக்கு, ஒரு துக்கம் நமக்கு தேவை. அதனால தேவ ஜனத்தை பற்றி, சபைகளை பற்றி, ஆவிக்குரிய காரியங்களுக்காக துக்கப்படுவதற்கு அப்படிப்பட்ட ஒரு இருதயத்தை கர்த்தர் நமக்கு தருவாராக. ஆமென்.